2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date syrup.
சென்னையில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு சேது எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று சென்று கொண்டிருந்தது. ராமநாதபுரம் ஸ்டேஷனை கடந்து வாலாந்தரவை ரயில்வே கிராசிங் அருகே வந்தபோது ரயில்வே கேட் திறந்தே இருந்தது. வாகனங்கள் தண்டவாளத்தை கடந்து சென்று கொண்டிருந்தன. அதிர்ச்சியடைந்த ரயில் டிரைவர் உடனே பிரேக் போட்டு ரயிலை நிறுத்தினார். ரயில் ஓரளவு வேகத்துடன் வந்ததால் ரயில்வே கேட்டுக்கு சற்று முன்பே நின்றது. என்ஜின் டிரைவர் இறங்கி சென்று ஏன் கேட்டை மூடவில்லை என்று கேட் கீப்பரிடம் கேட்டுள்ளார். தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட குறைபாடால் கேட் மூடாமல் இருந்ததாக தெரிகிறது. கேட் மூடப்பட்ட பின் ரயில் புறப்பட்டுச் சென்றது.
நான் மேலே பாதி தூரம் ஏறி போகணும், வண்டி சத்தம் கேட்டு ரிவர்ஸ் ஆனேன்.
வண்டி நிற்கிது. நம்ம வண்டி இப்போ தான் லாக் பண்ணி டிரைவர் போய் இப்போ தான் வண்டி எடுக்கிறாப்புல. பாருங்கள், ரயில்வே நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்றைக்கி நிறையா ஒரு விபத்துலேருந்து தப்பிக்கப்பட்டிருக்கு.
சேது எக்ஸ்பிரஸ் தினசரி வரக்கூடிய ரயில் என்பதால் குறிப்பிட்ட நேரத்தில் வாலாந்தரவை ரயில்வே கேட்டை கடப்பது வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். பிறகு ஏன் கேட் மூடப்படவில்லை என்பது பற்றி ரயில்வே விசாரிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கூறினர். கடலூர் செம்மங்குப்பத்தில் கடந்த மாதம் கேட் கீப்பரின் அலட்சியத்தால் ரயில்வே கேட் மூடப்படாமல் விட்டு பள்ளி வேன் ரயில் மீது மோதி 3 மாணவர்கள் பலியான சம்பவம் நினைவிருக்கலாம்.